பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட சிந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிற ரெண்டாம் இடத்தில் இருக்க ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியில் வந்தா ஓஹோன்னு இருப்பாங்க ஆனால் இவங்க அந்த ரெண்டு ராசியும் நல்லா தான் இருப்பாங்க ஆனால் பார்த்தா யாழ்றச்சனி வந்துடும் பயப்படுவாங்க பெரும்பாலும் இந்த மகர கும்ப ராசிக்கு யாழ்றச்சனி ஒன்றும் பண்ணாது ஏன்னா உழைப்பை நம்பக்கூடியவர்கள் நீங்கள் ராசிநாதனே வந்து சனி பகவானாக இருக்கிறதால உங்களுக்கு அதுவும் இந்த காலகட்டம் நல்லது செய்யக்கூடிய ஏன்னா மறுபடியும் அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தேழு வருஷம் ஆகுங்க இருபத்தேழு வருஷம் கழிச்சு தான் அங்கே வருவார் அப்போது உங்கள் அபிலாஷைகள் வயசுக்கு தகுந்த ஒரு எண்ணங்கள் கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா ஒரு ப இருபது வயசுக்கு ப பிள்ளனாக்கா படிச்சு படிக்கணும் வேலைக்கு போகணுன்னு ஒரு அது படிக்கணும்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும் ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு இருக்கும் முப்பது முப்பது வயசுக்கு மேலே நல்ல போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க அதுபோல் காலதேச வருத்தமானம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதாவது வயசுக்கு தகுந்த மாதிரி பலனை தரக்கூடியவர் இந்த கிரகங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு போகும் முதல் ரவுண்டு போவது பத்தொன்பது வயசுக்குள்ளே அப்படின்னாக்கா பசங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது படிப்பை தவிர இது எல்லாம் பண்ணுவாங்க பிள்ளைங்க ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கைனா இதான் கல்வினா இதான் வேலைன்னா இதான் குடும்பம்லாம் இதான் அப்படின்னு சரிப எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போகும் அது பெரிய விஷயம் இல்லைங்களா இந்த மகரம் அப்படின்னும்போது உத்தரம் அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசி இந்த ராசியில் செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் இருக்கிறாங்க செவ்வாய் வந்து நாலாம் இடத்து நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் சூப்பர் அவர் உச்ச நிலையில் இருக்கிறார் இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாருன்னா அதனுடைய காரகத்துவமான பூமி காரகம் இல்லையா பூமி இடம் வாங்க வீடு வாங்க மனை வாங்க வீடு கட்ட ஃப்ளாட்டு வாங்க ஏதாவது ஒரு உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக ஃப்ளாட் வாங்கணுமா வாங்கிடுவீங்க இடம் வாங்கணுமா காலி இடம் வாங்குவீங்க அப்படி ஏதாவது ஒரு நிலை கண்டிப்பாக அமையக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை வீடு மனை பூமியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க இந்த மாதம் அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி தரும் ராசிலேயே சுக்கரன் இருக்கார் அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் அவர் என்ன பண்ணுவார் லட்சுமி கலாட்சம் அஞ்சு பத்துன்னா அதாவது தொழில் ரீதியாக பூர்வ புண்ணியஸ்தான ரீதியாக ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாருன்னா லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார் நல்ல பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் சூரியன் வேறு அங்கே அமர்ந்திருக்கிறார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் எச்சரிக்கையாக இருக்கணும் குடும்ப விஷயங்களாகட்டும் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கார் மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க எல்லா எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும் வேலை விஷயமாகட்டும் தொழில் விஷயமாகட்டும் இல்லை டொமஸ்டிக் ஆகட்டும் எல்லா விஷயங்களிலும் பிரம்மாண்டத்தை தருவார் பெரிய லெவலில் அதாவது ராஜயோகத்தை தருவார் மூணாம் இடத்துல ராகு இருந்தார் இப்போ நாலில் குரு பகவான் இருக்கார் அப்போது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் ஏற்கனவே செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்குறார் மேஷத்தை ரொம்ப சிறப்பு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க எந்த குறையும் கிடையாது மற்றபடி எட்டாம் குரு பார்வையில் இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் தொட்டதெல்லாம் தொடங்கும் மற்றபடி வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும் இந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருக்குது தந்தைக்கு உங்களுக்கு ஏற்கனவே சூரியன் வந்து உங்களுக்கு சனி பகவானோடு இருந்து இணைஞ்சிருக்காரா அதுவே ஒரு மைனஸாக ஒன்பதில் கேது இருக்கா அப்போ தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு உங்களுக்கும் பிரச்சனை தந்தைக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை அவர் தொழில் ரீதியாக சரியாக போகாது அவருக்கு அவப்பெயர் ஏற்படும் மற்றபடி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒம்பதுல கேது இருக்கிறதால பாக்கிய குறைவை ஏற்படுத்தும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் செ செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவங்களுடைய தாஸ்தா வெஜுகளை எடுத்து செல்ல வேண்டும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அற்புதம் தொழில் ரீதியாக நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிக்க முடியும் தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் இல்லை தொழில் இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணணும் ஆளுங்களை ரெகுலர் பண்ணி நல்லா சிறப்பாக கொண்டு வரணும் ரொம்ப ஃபஸ்ட் க்ளாஸாக கொண்டு வரலாம் தொழில் ரொம்ப அமக்கலமாக போகும் அது சிறு தொழிலாகட்டும் பெரிய தொழில் பெரிய ஃபேக்ட்ரி ஆகட்டும் இல்லை வெறுமனே ஒரு ஷாப் வச்சு நீங்களே நடத்துகிறீங்க அதுவும் ரொம்ப நல்லா போகும் மற்றபடி வேலை கவுர்மெண்ட்டு வேலை அரசு உத்தியோகம் அதாவது தனியார் துறை இப்படி செக்யூரிட்டிஸ் ப்ரைவேட் செக்யூரிட்டி இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்த்த பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு மேலதிகளுடைய ஆதரவு எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது மற்றபடி பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகிறது இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பராக இருக்க